அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, உபரியான தர்மம், உபரியான தர்மத்தின் சிறப்புகளை பற்றி அல்லாஹுடைய தூதர் நமக்கு நிறையவே குறிப்பிட்டார்கள். தர்மம் என்பது நாளை மறுமையில் ஒருவருக்கு நிழல் தரக்கூடியதாக இருக்கிறது. நிழலே இல்லாத மறுமையில் நிழல் தரக்கூடிய ஒரு உன்னதமான வணக்கம் தான் தர்மம். அதே போன்று தர்மம் என்பது செல்வத்தில் குறைவை ஏற்படுத்தாது. தர்மம் என்பது செல்வத்தில் அபிவிருத்தியை, பரக்கத்தை ஏற்படுத்தும். ஒருவர் மரண வேளையில் கூட தர்மத்தை செய்வதற்குத்தான் விரும்புவார், ஆசை வைப்பார். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த சிறந்த வணக்கமாக தர்மம் இருக்கிறது. தர்மத்தை அல்லாஹ் பல மடங்காக பெருக்கி தருவதாகத்தான் வாக்களித்திருக்கிறான். எனவே நம்மிடமுள்ள செல்வத்திலிருந்து இயன்றவரை சதகாக்களை, தர்மங்களை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக.